மச்சான் பாத்துக்கலாம்டா.
அப்பனே ஆண்டவா, காப்பாத்தப்பா.
அவ உனக்கு தான்டா. சரி,
இதெல்லாம் ஒத்து வருமாடா?
ஒத்து வந்தே ஆகணும்.
இதெல்லாம்
எல்லாரும் குலதெய்வ கோயிலுக்கு போயிருக்காங்க. நான் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டேன். இதுதான்ப்பா சரியான. இதை விட்டா வேற நல்ல டைம் மாட்டவே மாட்டாது. இவ்வளவு கோயிலுக்கு கூட்டின்னு போயிட்டா அங்க உயிர் நண்பன், நான் என்ன சொன்னாலும் கேட்பான். அவனை பத்தி உனக்கு தெரியாதாப்பா?
தெரியும்டா.
போனலாம் தெரியாது. அத பிரேம் சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டான். வா பாத்துக்கலாம் விடு.
சொல்றீங்க?
டேய் ஆமாடா, என் ஆட்டோவை அடமானம் வச்சாவது பைக்கை வாங்கி.
என்ன என்னம்மா?
சரி சரி.
கண்ணாலன்னு நினைக்கும் போதே கொஞ்சம் பயமா இருக்கு.
என்ன
இவளை கிளப்பி எப்படா கூட்டிட்டு வர்றது? இது சரியான ராங்கியாச்சேடா. கண்ணாலம் விஷயம் எல்லாம் தெரிஞ்சதுன்னா என்ன ஆட்டம் ஆடுவாளோ தெரியலடா.
சும்மா
அதெல்லாம் என்னால நினைச்சே பார்க்க முடியாது.
டேய் என்ன ஆனாலும் சரிடா.
அதெல்லாம் கூட இப்ப பிரச்சனை இல்லடா. ஆனா இப்ப இவ
நான் ஒருத்தன் இங்க இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஒரே நாள்ல கல்யாணம் ஏற்பாடுலாம் பண்ணிட்டேன்.
இங்க வா.
என்னம்மா
அது இல்லடா, பொய் சொல்லி இவளை
முடியாது. இவ்வளவு மாதிரி எத்தனை பேரை நம்ம பாத்திருப்போம். அதெல்லாம் பாத்துக்கலாமா? வசந்தே அப்படி ஆயிடுச்சுடா. அப்படி ஏதாவது கேட்டேன்னு வையே, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
நான் தான் பண்ணுமா?
ஓ,
நான் காலையில இட்லி சாப்பிட்டேன்.
எப்படி போயிட்டு இருக்கு? நீ இல்லாம எனக்கு தான் ரொம்ப மிஸ்ஸிங்கா இருக்கு.
பூட்டி இருக்க உன் மெக்கானிக் ஷாப்ப தினமும் பாத்து
உன் நினப்புல தான் இருக்கேன். நீ இங்க இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு எனக்கும் தோணிட்டு தான் இருக்கு. இந்த இடம் உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கிஸ் பண்ணுவல்ல?
ஏ சீ, இதெல்லாமா கேப்ப? சரி, பார்த்து பத்திரமா இரு.
என்னடி பண்ணிட்டு இருக்க வானதி?
பாய்.
ஏண்டி எம்மா நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன், காது கேட்கலையா உனக்கு? எதுக்குன்னு சொன்னாதான் வருவியா?
ஆமா, சொன்னாதான் வருவேன்.
வீட்டுல ஒண்ணு மாத்தி ஒண்ணு நடக்குதுமா. போய் பொங்கல் வச்சுட்டு வந்துடலான்னு சொன்னா.
போறீங்க, அதுக்கு நான் வந்து என்ன பண்ண போறேன்? எல்லாம் கூட்டிட்டு போகல.
ஆமா, அப்படியே நீ எங்க மேல ரொம்ப அன்பா இருக்க பாரு. நாங்க தான் கடன்.
சொந்தக்காரங்களுக்கெல்லாம் மட்டும் முன்னாடியே சொல்லுவேன், எனக்கு மட்டும் கிளம்புற நேரத்துக்கு தான் சொல்லுவியோ?
இப்படி நின்னு பேசி நேரத்தை ஓட்டியோ. வரவங்க எல்லாரும் புடவை தான் கட்டிட்டு வருவாங்க, நீ மட்டும் நைட்டி மாதிரி கடுப்பேத்திக்கு
வரேன், கத்தாத.
புடவை கட்டுறேன்னு.
இத பாக்க பாண்டி தான் இல்ல.
எங்கய்யா இந்த சட்டிக்கு ஆளை காணோம்? நடேசன் ஐயா வீட்டுல இருந்து மருமக வரல.
அண்ணே அண்ணே அங்க பாருண்ணே, நிலா தீச்சட்டி அந்த இடத்துல நிக்கிறா.
சொன்னா கேளுங்க, உங்களுக்கு இதெல்லாம் பழக்கமே இல்லைங்க. சொல்றதை புரிஞ்சுக்கோங்க.
என்னப்பா, அதான் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டோம்ல, நீ எதுக்கு இங்க வந்து நிக்கிற?
இல்லங்க,
அதோட சூடை விட தலை சூடு தான் ஜாஸ்தியா இருக்கும் போல. இங்கிருந்து அந்த கோயில் வரைக்கும் தீச்சட்டி தூக்கிட்டு போறது.
அவ தீச்சட்டி எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா. அவ கை சுடக்கூடாது. இந்த வேப்பில எல்லாம் சுடாம இருக்கிறது தானே வைப்பாங்க.
ஆமாண்டா, அதுக்கு தான் வச்சிருக்காங்க.
ஏன்டா இதெல்லாம்
சொன்ன கேட்கல.
அதான் இருக்கே.
இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் அதிகமா வச்சா உங்க கை. நம்ம குடும்பத்து மேல அவளுக்கு எவ்வளவு அன்பு இருந்தா.
நிலா வாப்பா.
பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி. ஓம் சக்தி,
எல்லா ஏற்பாடும் சீக்கிரம் பண்ண.
பண்ணிடுறேன்.
டேய் பிரேம் எங்கடா?
நீ சொன்ன உடனே நான் ஓகே சொல்லிட்டேன்டா. வானதி வந்துருமா?
அதெல்லாம் வந்துருவாடா. உனக்கு என்ன செய்யணுமோ அதுக்கு மேலேயே நான் செய்வேன்.
டேய் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டா, அத சீரியஸா எடுத்துக்கிட்ட.
நன்றியோட இருப்பேன்டா.
டேய் நான் என்ன யாரையோவா கல்யாணம் பண்ணிக்க போறேன்? உன் தங்கச்சி வானதியை தானே கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
என் தங்கச்சி வாழ்க்கை என்ன அவனுக்கு அவ்வளவு ஈஸியா போச்சா? இன்னியோட
அம்மா அம்மா வீட்டு
சரிப்பா.
அக்கா
இதை எடுத்துட்டு வரேன்ப்பா. இந்தாப்பா.
ஏங்க எப்படி சவுண்ட் இருக்கு பாருங்க. சொன்னா கேக்குறீங்களா நீங்க? கை கொடுங்க, நீங்க சரியாயிடும். அந்த கையை காட்டுங்க.
கடை இல்லைன்னா அப்புறம்?